பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில அனுதினமும் பலப்பட்டு ஸ்திரப்பட்டு இன்னும் ஓங்கி வளர்ந்து கொண்டு வருகிறீர்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 44:8. தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். ஹல்லேலூயா. தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் ஜெயமாய் முடியும் பொழுது, நம்முடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்து தரும் பொழுது, நம்முடைய எல்லா காரியங்களிலும் ஆண்டவரை முன்னிறுத்தி அவரையே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். எதற்காக அவரை மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால், நமக்குள்ள அநேக நேரங்கள்ல என்ன வந்துரும்னா பெருமை, அகந்தை, ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணிடுவோம், தாழ்மையை இழந்து விடுகிற காரியங்கள் நமக்குள்ள காணப்படும். ஆனால் யாரெல்லாம் கிறிஸ்துவை முன்னிறுத்தி அவரை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து வருகிறோமோ, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றித்தர ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும், ஒருவேளை இப்ப நமக்கு டெம்பரவரியா ஜெயம் பெற்ற காரியங்கள்லயே ஆண்டவரை முன்னிறுத்தி ஆண்டவரை மேன்மை பாராட்டாமல் நம்ம வேற எதையாவது குறித்து மேன்மை பாராட்டி, இல்ல நம்முடைய செயல்களை குறித்து மேன்மை பாராட்டி நமக்குள்ள பெருமையா எண்ணிக்கொண்டிருந்தோமே ஆனால், இன்னும் நடக்க வேண்டிய காரியங்கள் அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு தோல்வியாய் முடிவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை குறித்து, கர்த்தரை நித்தமும் முன்னாடி நிறுத்தி அவரை குறித்து மேன்மை பாராட்டி அவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் செலுத்துகிறவர்களாய், அவரையே குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போமே ஆனால், கர்த்தர் எல்லா காரியங்களையும் நமக்கு ஜெயத்தையும் வெற்றியையும் ஆறுதலையும் கர்த்தர் தந்தருளுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாவற்றிலும் கர்த்தர் உறுதுணையா இருந்து கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்ற அந்த காரியங்களை வாய்க்க செய்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி செய்கிற தேவனை நீங்க எப்பொழுதும் முன்னிறுத்தி செய்கிற காரியங்களை செய்கிறவர்களா நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அப்படியே அந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய அநேக நேரங்கள்ல அப்பா எங்கள் அநேக மனிதர்களை முன்னிறுத்தி விட்டோம், எங்களை முன்னிறுத்தி விட்டோம். இப்படிப்பட்ட பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னிங்க ஏசப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி ஏசப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காரியங்களிலும் உம்மை மேன்மை பாராட்டுகிறவர்களாய், உம்முடைய அதிசயத்தை விவரிப்பவர்களாய் அப்பா, உம்மையே முன்னிறுத்தி எல்லா காரியங்களையும் செயல்படுகிறவர்களாய் எங்கள் காரியங்கள் எல்லாம் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை முன்னிறுத்துகிறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா காரியங்களும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.